ஒரு கப்பு பொரி இருந்தால் குழந்தைங்களுக்கு பிடித்த மாதிரி இந்த மாதிரி வீட்டிலையே எளிமையாக செஞ்சு கொடுங்க. செய்கிறதும் ஒரு பத்து நிமிஷம் தாங்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல
இந்த ரெசிபிக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு கப்பு வெல்லம், கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வெல்லம் கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கவும் நல்லா கம்பி பதம் வரணும். ஃபஸ்ட்டு கம்பி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கிறங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா ரெடி ஆயிரும். இப்போ இதை கம்பி பதம் ஆயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணியில் இந்த வெல்லத்தை எடுத்து போட்டோம்னா இந்த மாதிரி திரண்டு உருட்டை வரணும். அப்போனா கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கூடவே ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த வெல்லத்து கூட மூணு கப்பு பொரி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு வெல்லத்துக்கு மூணு கப்பு பொரி கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பொரி எல்லாமே இந்த வெல்லத்து கூட சேர அளவுக்கு நல்லா கலந்துக்கிறங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுருங்க. கொஞ்சம் கையில் தொடுற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் கையை வந்து தண்ணியில் தொட்டுட்டு இதை பிடிக்க ஆரம்பித்தோம்னா ஈஸியாக பிடிச்சிடலாம். சூடும் தெரியாது, கையிலையும் ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து உருண்டை மாதிரி பிடிச்சதுக்கப்புறம் ரெண்டு கையையும் வச்சு ரொம்ப அழுத்தாமல் சாஃப்டாக லைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி உருண்டை பிடிச்ச ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சூ வீட்டில் ஸ்டோர் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது கூட ஏலக்காய் நெய் சேர்த்துருக்கனால நல்லா வாசனையாக இருக்கும். எந்த கடையில் வாங்கினது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரியே செஞ்சு தர சொல்லுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you for வாட்சிங்.